விடியற்காலை 5:30. ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி என்று ஒரு பழமொழி இருக்கிறது. ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி. அதாவது ஆலமரமும் வேளமரமும் பல்லுக்கு உறுதி. அது எப்படி நமக்கு பல்லுக்கு உறுதி தரும் என்றால், அந்த ஆலமரத்தின் ஒரு சிறு கிளையை வெட்டி அதிலிருந்து பல் துலக்குவதற்கான பிரஷ் போன்று வெட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுபோல வேள மரம் என்றால் வேப்ப மரம், அதனுடைய கிளையையும் எடுத்து நாம் வெட்டி வைத்து கொள்ள வேண்டும். நமக்கு பல் துலக்குவதற்கு எந்த அளவிற்கு நீளம் வேண்டுமோ அந்த அளவிற்கு அதை வெட்டி எடுத்துக்கொண்டு சிறியதாக அதன் ஒரு முனையிலிருந்து நாம் பல்லை நேரடியாகவே எந்தவிதமான டூத்பேஸ்ட் இல்லாமல் நேரடியாகவே நாம் அப்படி பல் துலக்கலாம். இப்படி நான் சிறு வயதிலிருந்தே, எனக்கு வினவு தெரிந்த வயதிலிருந்தே நான் இப்படி வேப்ப மரத்தின் கிளையில் இருந்துதான் பிரஷ் தயார் செய்து அப்படித்தான் பல் துலக்கி வந்தேன். எப்பொழுது? சிறு வயதில் இருந்து. கல்லூரி படிக்கும் முடிந்து சென்னைக்கு வந்தும் சில நாட்கள், ஒரு 10 வருடம் 1980 வரை அப்படித்தான் நான் பல் துலக்கி வந்தேன். கிராமத்தில் இருந்தது வேப்ப மரம் இருந்தது. சென்னையில் அண்ணன் வீட்டில் இருக்கும் பொழுது அங்கேயும் ஒரு வேப்ப மரம் இருந்தது. அதிலிருந்து சிறிய சிறிய கிளைகளை எடுத்து நான் தயாரித்துக் கொள்வேன். இந்தியாவிலே பல மாநிலங்களில் நான் சுற்றி வந்த பொழுது இந்த வேப்பங்குச்சியை எடுத்து போவது வழக்கம்.
காலப்போக்கில் வீடு கட்டிய பிறகு இங்கே வேப்ப மரம் இல்லை. காலப்போக்கில் அது இப்பொழுது அந்த சாதாரண பிரஷ்ஷுக்கு மாறிவிட்டது. இப்படித்தான் இந்த ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி. பல்லுக்கு இப்பொழுது உறுதியா என்றால் சாதாரண கோல்கேட் பேஸ்ட்டு, நீம் பேஸ்ட்டு, ஒரு 10 விதமான பேஸ்ட்டு இருக்கிறது. அதில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்துகிறோம். காலப்போக்கில் பற்கள் சரியாக பராமரிக்காமல் போனதால் பூச்சி, பல்லிலே பூச்சி வருமா? வந்தால் வரும். அதை நான் கூகுளில் தேடி அந்த பூச்சி புழு போல இருக்கும், எப்படி இருக்கும் என்று அதையும் பார்த்து தெரிந்து கொண்டேன். 2 பல், அதுவும் மேல் தாடையில் இருக்கக்கூடிய கடவாப்பல் ரெண்டுமே பூச்சியாகிவிட்டது, ஓட்டையாகிவிட்டது. பிறகு காலப்போக்கில் அதுவும் விழுந்துவிட்டது. தற்பொழுது கடவாய்ப்பற்கள் அந்த மேல் பகுதியில் இருப்பது இல்லை, கீழ்ப்பகுதியில் நலமாக இருக்கிறது. இது எதற்கு நான் சொல்கிறேன் என்றால், நாம் பல்லை பராமரிக்க வேண்டும். எனக்கு 60-70 வயது ஆகிவிட்டது. இன்னும் இன்று வரை நான் அந்த பல்லை பாதுகாத்து வருகிறேன். பல் வலி இல்லாமலும் பாதுகாத்து வருகிறேன். இது போன்று எல்லோரும் பற்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த காலை பதிவு. குழந்தைகளுக்கும் உங்களால் முடிந்தால் இந்த ஆலமரம் குச்சியையோ அல்லது வேப்பமர குச்சியையோ பயன்படுத்த அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். கிராமத்தில் கிடைத்துவிடும். ஒருவேளை இல்லை என்றால் அவர்களுக்கு இந்த பல்லின் பாதுகாப்பு பற்றி, பூச்சி வரும், கட்டாயம் வரும் என்பது பற்றி குழந்தைகளுக்கு நீங்கள் அறிவுறுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே, உலக நண்பர்கள் அனைவருக்கும்.